நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நாம் இன்றைக்கி பார்க்க போகிற வீடியோ என்னென்னா, சேலம் மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வீடியோ தான் பார்க்க போகிறோங்க. அதுக்கு முன்னாடி சேவலுக்கு தேவையான பொருட்கள்லாம் நம்மக்கிட்ட விற்பனைக்காக இருக்குதுங்க. இப்போ புதுசாக வந்து சேவலுக்கு போடுற மூக்குக்கான பாதுகாப்பு உறை வந்து நம்மக்கிட்ட புதுசாக இப்போ வந்திருக்குதுங்க. விலை வந்து பார்த்திங்கன்னா தொண்ணூறுரூவாங்கிற விலையில் கொடுத்துட்ருக்குறாங்க. வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க. அதே போல் சேவல் கட்டும் கயிறுமே வந்து நம்மக்கிட்ட இருபத்தஞ்சி ரூபாயிலிருந்து நூற்றி இருபத்தஞ்சி ரூபா வரைக்கும் சேவல் கட்டுற கயிறு வந்து விற்பனைக்காக இருக்குது. வேணுங்கிற நண்பர்கள் கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மேற்கொண்டு உங்களுக்கு டீட்டெயில் சொல்கிறேங்க. சேவல் கட்டும் கயிறு வந்து நாங்களே தயார் பண்ணுறதுனால மிக விலை குறைந்த விலையில் நல்ல தரமான கயிறாக நாங்கள் கொடுத்துட்ருக்குறோம். கடந்த ஐந்து ஆண்டு காலமாகவே நாங்கள் வந்து சிறப்பாக செஞ்சிட்ருக்கோங்க. இன்றைக்கி பார்சல் போட்டோம்னா அடுத்த நாளே வந்து டெலிவரி ஆகிற அளவுக்கு தமிழ்நாடு முழுவதும் செஞ்சிட்ருக்காங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த ஒரே வீடியோவிலேயே நான் வந்து சேவல் வீடியோக்களுமே அதே போல் வந்து பேர்ட்ஸு, அனிமல்ஸு எல்லாமே இந்த வீடியோலேயே அப்படியே சந்தையை முழு சந்தையுமே இந்த ஒரே வீடியோவிலேயே கொடுத்துருக்குறாங்க. வாங்க இந்த வாரம் மணியனூர் சந்தையினுடைய நிலவரத்தை பார்க்கலாங்க. நான் மொத மொத போனது வந்து பார்த்திங்கன்னா, ஃபஸ்ட்டே ஒருத்தர் வந்து லைன் புறா வந்து ஐநூறுரூபா ஜோடி அப்படின்னு சொல்லி சேல் பண்ணிட்டு இருந்தார். புறாக்கள்லாம் வந்து பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. நிறைய கொண்டு வந்திருந்தார். எல்லாமே சேல் ஆகிடுச்சிங்க. நான் கொஞ்சம் போகிறதுக்கு லேட் ஆகிடுச்சு. இருந்தாலும் பரவாயில்லைங்க, ஐநூறுரூபாய்க்கு நம்ம தாராளமாக வாங்கலாம். இவர் நெக்ஸ்ட் டைம் வந்தால் நான் நம்பர் வாங்கிட்டு வரேங்க. அதுக்கு அடுத்து தான் நம்ம விக்கி அவருடைய கடைக்கு போயிருந்தேங்க. மீன்கள்லாம் வந்து பார்த்திங்கன்னா பேக்கெட்டில் கொண்டு வந்திருந்தார். அஞ்சு பீஸ் வந்து நூறுரூவான்னு சொல்லிட்டு இந்த ஸ்டிக் மீன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். குச்சி மீன் பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சு. இந்த ஸ்டிக் மீனை வந்து எல்லா தொட்டியிலுமே விடலாம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. கோல்டன் ஃபிஷ்ஷு எல்லா வகையான மீன் தொட்டியிலுமே விடலாங்க. அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா ஆறு மீன்கள் கொண்ட இந்த ஏஞ்சல் ஃபிஷ் வந்து நூறுரூபான்னு சொல்லி சேல் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஒயிட்லேயும் வச்சுருந்தாரு, அதே போல் பிளாக்லேயுமே வச்சுருந்தாருங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா இருந்துச்சுங்க. ஆறு மீன்கள் நூறுரூபாய்க்கு நம்ம எங்கேயுமே வாங்க முடியாது. பார்த்திங்கன்னா ஜோடி வந்து பார்த்திங்கன்னா எங்கே நாற்பது டு ஐம்பது ரூபாய்க்கு கடைகளில் விற்றுட்ருக்காங்க. இங்கே வந்து பார்த்திங்கன்னா ஆறு மீன்கள் வந்து நூறுரூபாய்க்கு கொடுத்துட்ருக்காப்புடி விக்கி. அவருடைய நம்பர் வந்து நான் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டிங்கன்னா வாங்கிக்கலாங்க. நிறையா பேக்கெட்டில் கொண்டு வந்திருந்தார். அது இல்லாத கப்பி பீஸ் அந்த மாதிரிலாமே கொண்டு வந்திருந்தார். சேல் ஆகிடுச்சிங்க. அதுக்கு அடுத்ததாக நான் வந்து போனது வந்து பார்த்திங்கன்னா ஒருத்தர் வந்து காக்டெயிலை வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸு சேலுக்காக கொண்டு வந்திருந்தார். அவர்கிட்ட எப்பயுமே கிடைக்கும், ஒரு நம்மளுடைய நண்பர் தாங்க. ஜோடி வந்து ஆயிரத்தி இரநூறுபாய்க்கு கொடுக்கலாங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. உங்களை யாருக்காவது வந்து ஹேண்ட் ஃபீடிங் சிக்ஸு எப்பயாவது வேணும் அப்படின்னு நீங்கள் நினச்சா கூட இவர்கிட்ட கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். ஏன்னா இவர் ஃபார்ம் நல்லா பெரிய ஃபார்மாகவே வச்சுருக்காரு. அதனால் எப்பயுமே சிக்குகள் இவர்கிட்ட வந்து கிடச்சிட்டே இருக்கும். அதுக்கடுத்ததாக சேவல் வீடியோ வந்து இப்போ பார்க்கலாங்க. நான் வந்து எல்லா வீடியோவும் இருக்குதுங்க, இதில் கலந்து கலந்து நான் கொடுத்துருக்குறேங்க.
இது வந்து பட்டைக்கொண்டை வந்து பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி ஐநூறுரூபா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. ரேட்டு வந்து பேரம் பேசினா நல்லா விலை குறைச்சி வாங்கலாங்க. இப்போ மணியனூர் சந்தையில் நிறைய சேவல்கள் வந்துக்கிட்டே இருக்குதுங்க. இந்த கீரியெல்லாம் பார்த்திங்கன்னா ரெண்டு ஐநூறு சொன்னாங்க. முன்ன பின்ன பேரம் பேசி கூட நல்லா விலை குறைச்சி வாங்கலாம். இப்போ ப்ரீடர்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்துகிட்டே இருக்காங்க. அதனால் நீங்கள் தாராளமாக இப்போ மணியனூர் சந்தையில் நீங்கள் சேலம் மாவட்டத்தை சுற்றி இருக்கிறவங்களா இருந்துச்சுன்னா கண்டிப்பாக வரலாங்க. இந்த ஒரு கிட்டத்தட்ட ஒரு அஞ்சாறு சேவல் ஒருத்தரே கொண்டு வந்திருந்தார். இவர் ஆட்டையாம்பட்டியிலேருந்து ரெகுலராக நம்ம மணியனூர் சந்தைக்கு சேவல்களை கொண்டு வந்துட்டு தான் இருக்காருங்க. இவர்கிட்ட பார்த்தீங்கன்னா மூணு ஐநூறு அந்த ரேஞ்சு சொல்கிறாரு. கடைசியாக பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ரூபா ரெண்டு ஐநூறு அந்த மாதிரி ரகங்கள்லாம் கூட சேவல் அவர்கிட்ட இருக்குது. இந்த கிளிமூக்கு விடையும் ஒருத்தர் கொண்டு வந்திருந்தாங்க. விடை நல்லா இருந்ததுங்க. ஆனால் நிறைய முறை ப்ரீட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். நம்மளுடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் செயல்படும் நண்பர்களே. நாளைக்கு செவ்வாய்க்கிழமை அப்படிங்கிறதுனால தான் ஞாபகப்படுத்துறதுக்கு மாதிரி இந்த வீடியோவை இன்றைக்கி நான் உங்களுக்கு பதிவு செய்கிறேன். இப்போ வந்து பள்ளிக்கூடம் வந்து எக்ஸாம் நடந்துகிட்ருக்கிறதுனால பார்த்திங்கன்னா ம நிறைய பேர் வர்றதில்லைங்க. சந்தை வந்து போன வாரம் ரொம்பவே வெறிச்சோடி தான் காணப்பட்டதுங்க. சேவல்களும் நிறைய சேவல்கள் வந்திருந்து இந்த சேவல்லாம் வந்து ரெண்டு ஐநூறு அந்த ரேஞ்சில் கொடுக்கலாம் அப்படின்னாங்க. அதே போல் விடை வந்து அருமையான விடை இருந்துச்சு. நிறையா நண்பர்கள் பெருவிடை விடை வேணும் அப்படின்னு சொல்லி என்கிட்ட கேட்டுட்ருக்கீங்க. இப்போ இங்கே வந்தீங்கன்னா பெருவிடையில் விடையும் க கிடைக்குங்க. அதே சமயம் குஞ்சுகளும் வந்து நிறைய இப்போ சேலுக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. இந்த வீடியோலேயே நான் உங்களுக்கு வந்து காட்டுறேன் பாருங்கள். அருமையாக இருக்குது குஞ்சுகள் எல்லாமே. விலையை நான் வந்து கேட்கல. இந்த இந்த சேவல் அதே மாதிரி பார்த்திங்கன்னா மூணு ஐநூறுக்கு சொன்னாருங்க. இதனுடைய திறன் வந்து ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் இது வந்து மூணு ஐநூறு சொன்னாங்க. வேணுங்கிற நண்பர்கள் வர வாரம் நாளைக்கு வந்தீங்கன்னா நம்மளுடைய மணியனூர் சந்தையில் நல்ல நல்ல சேவல்கள் வாங்கலாம். சேலத்தை சுற்றி இருக்கிறவங்க மட்டும் வாங்க. வெளியூர்லேருந்து வந்தீங்கன்னா ஒரு வாரம் சேவல்கள் வரும், ஒரு வாரம் வராமல் கூட போகும். அதனால் சொல்கிறேன் நண்பர்களே. அதுக்கடுத்து இந்த சேவல் வந்து நல்லா ஹெவி சைஸில் சூப்பராக இருந்துச்சு. இதுவுமே வந்து பார்த்திங்கன்னா மூணு ரூபா அப்படிங்கிற விலையில கொடுக்கலான்னாங்க. கருங்கன் கருங்கால்னாங்க. சேவல் ரொம்ப அருமையாக இருக்குதுங்க. தாராளமாக ரேட்டு பேரம் பேசி வாங்கலாம். அடுத்து பார்த்திங்கன்னா இவர் நம்மளை ரெகுலராக வந்து கண்ணன் பெட் ஷாப் அவங்க வந்து கொண்டு வந்திருந்தாருங்க. புறாக்களுமே சரி பேர்ட்ஸுமே கொண்டு வந்திருந்தார். இவர்கிட்ட வந்து அனைத்து வகையான ஃபேன்சி புறாக்களுமே அதே போல் பந்தய புறாக்களுமே இவர்கிட்ட இருக்குது. வேணுங்கிறவங்க கண்ணன் வந்து அவருடைய நம்பர் வந்து இந்த டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேங்க. அந்த நம்பருக்கு நீங்கள் கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கலாம். டிரான்ஸ்போர்ட் பண்ணுவாருங்க. அதே போல் விக்கி பாரியே இன்னொருத்தர் வந்து மீன்கள் வந்து பாக்கெட்டில் கொண்டு வந்திருந்தாங்க. சின்ன பசங்க தம்பிங்க. அவங்க வந்து பாக்கெட்னா பாக்கெட்டை வந்து ஐம்பது ரூபாய்க்கும் கொடுத்தாங்க, நூறுரூவாய்க்கும் கொடுத்தாங்க. பத்து மீன் பாஞ்சு மீன்கள் அது வந்து அமௌண்ட்டுக்கு தகுந்த மாதிரி அவங்க வந்து பேக்கெட்டில் போட்டு வச்சுருக்காங்க. ஐம்பது ரூபாய்க்கு வாங்கினோம்னா பத்து மீன் இருக்குது. ரொம்ப நல்லா இருக்குது சின்ன குட்டி குட்டியாக பார்க்குறதுக்கு. வேணுங்கிறவங்க வாங்க, இந்த சந்தையில் வந்தீங்கன்னா வாங்கலாம். அதே போல் அவங்கக்கிட்டே வந்து பார்த்திங்கன்னா சேவல் வைக்கிற தீவன தொட்டி வந்து ரொம்ப அருமையாக இருந்ததுங்க. அது பார்த்திங்கன்னா விலை வந்து பார்த்திங்கன்னா பெருசே வந்து எண்பது ரூபா தான் சொன்னாங்க. சின்னது வந்து ஐம்பது ரூபாங்கிற விலையில் கொடுக்கலான்னா அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. வாரம் வாரம் இவங்க வந்து இப்போ சேலுக்கு கொண்டு வந்துட்டுருக்காங்க. தொட்டி வேணுங்கிறவங்க தாராளமாக வந்து இங்கே வாங்கிக்கலாங்க. எண்பது ரூபாய்க்கு தாராளமாக வாங்கலாங்க. அதுக்கடுத்து நான் போனது முனிராஜ் அவருடைய கடைக்கு போயிருந்தேங்க. அவர் எப்பயும் போலவே பேர்ட்ஸு, அனிமல்ஸ் எல்லாமே எல்லாமே கொண்டு வந்திருந்தாங்க. முயல்கள் இந்த வாரம் வந்து அதிகமாக கொண்டு வந்திருந்தார். ஜோடி ஐநூறுரூவாங்கிற விலையிலேருந்து நம்மகிட்ட முயல் இருக்குண்ணா அப்படின்னாங்க. குட்டி அவர் சொல்கிறது ஐநூறுரூபானாலும் விலை வந்து பேரம் பேசி வாங்கலாங்க. விலை குறைவாகவே கொடுப்பாருங்க. மணியனூர் சந்தையில் விலை குறைவாக கொடுக்கறதில்ல முனிராஜும் ஒருத்தருங்க. நம் மீண்டும் சொல்லுகிற நண்பர்களே, நம்மளுடைய மணியனூர் வளர்ப்பு பிராணிகளுக்கான சந்தை வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையும் காலை ஆறு மணிலேருந்து பத்து மணி வரைக்கும் செயல்படும் நண்பர்களே. நான் சொன்னது வந்து இந்த மாதிரி தாங்க. பெருவடை சிக்குகள் ரொம்ப நல்லா இருந்ததுங்க. இவங்க புதுசாக ரெகுலராக கொண்டு வந்துட்டுருக்காங்க. வேணுங்கிறவங்க நேராக தான் வந்து வாங்கணுங்க. ஏன்னா நான் அவர்கிட்ட நம்பர் வாங்கலை, இல்லைன்னா வாங்கியிருந்தேன்னா நீங்கள் வந்து கேட்டு கூட டிரான்ஸ்போர்ட் இருக்கான்னு கேட்டு வாங்கிக்கலாம். வர வாரம் கண்டிப்பாக வருவாங்க. ஏன்னா நிறைய சிக்குகள் இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அதனால் வேணுங்கிற நண்பர்கள் நாளைக்கு காலையில் வரதான் செவ்வாய்க்கிழமை நீங்கள் கண்டிப்பாக வந்து வேணுங்கிறவங்க வாங்கிக்கலாங்க. அதே போல் வந்து இவர் வந்து காக்டெயில் வந்து ஜோடி வந்து ஆயிரத்தி முந்நூறுவாங்கிற விலையில் கொடுக்கலாண்ணா அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இவர் பார்த்திங்கன்னா எங்கள் ஊரில் தான் இருக்காருங்க. சாரதா காலேஜுக்கு ஆப்போசிட்டில். இவர் ஃபார்ம்லேயே கூட போய் நீங்கள் பார்த்து தனியாக வாங்கிக்கலாங்க. விலை வந்து ரெண்டாயிரம் ரூபாலாம் சொன்னார். இப்போ வந்து விலை வந்து அவரே வந்து ஆயிரத்தி முந்நூறுரூவாங்கிற விலையை சொல்லியிருக்காரு. வீட்டுக்கிட்ட வந்து வாங்கினீங்கன்னா நிறையா வாங்குற மாதிரி இருந்துச்சுன்னா விலை நல்லாவே அனுசரித்து கொடுக்கக்கூடியவர் தாங்க. இவருடைய ஃபார்ம் வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து வருகின்ற வாரத்தில் கண்டிப்பாக வீடியோ வந்து அப்லோடு செய்கிறேங்க. அதெல்லாம் அவர்கிட்ட என்னென்ன பேர்ட்ஸ் இருக்குங்கிறத நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கலாங்க. கேட்டு வாங்கிக்கலாம் தாராளமாக. நல்ல விலை குறைவாகவே கொடுப்பாருங்க. அதுக்கு அடுத்ததாக பார்த்திங்கன்னா இந்த வெள்ளை சேவல் வந்து மூணு ஐநூறுக்கு ஃபைனலாக கொடுப்பேன் அப்படின்னு சொன்னார். அதாவது நாலு ஐநூறுங்க. கடைசியாக ஃபைனலாக கொடுக்குறது மூணு ஐநூறுனா கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தார். ஏன்னா அதனுடைய திறன் ரொம்ப நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. இதெல்லாம் பார்த்திங்கன்னா வாங்கி கட்டி போட்டிருந்தாங்க. வேறு ஒருத்தர் வாங்கிட்டாங்க. சேவல் ரொம்ப நல்லா இருக்குது. டெம்பர் டெயிலில் இந்த சேவல்லாம் ரொம்ப நல்லா இருக்குங்க. செங்கருப்பு கலரு. இது போல் சந்தை வீடியோக்கள் பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. புதிய புதிய வீடியோக்கள் இனிமேல் ரெகுலராக கொடுக்கலாம் அப்படின்ட்டு இருக்காங்க. மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.